Praise the Lord. Hallelujah. இந்த காலைவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட தீர்க்கமாய் கர்த்தர் பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நேற்று இரவு வரைக்கும் அநேக போராட்டங்கள், அநேக யுத்தங்கள், அநேக விரோதமான காரியங்கள், உங்களுடைய மனதை பாதித்த சம்பவங்கள், இன்னும் வேதனைகள், வியாதி படுக்கைகள், நம்பிக்கையற்ற நிலைமைகள் காணப்படலாம். வேளை எவ்விதத்திலும் சமாதானம் வராது, சமாதானமே என் வாழ்க்கையில் இல்லை என்று இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் கலங்கி இருக்கலாம். இப்பொழுது கர்த்தர் உங்களை தமது வார்த்தையின் மூலமாய் சந்தித்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் அபியேஸ்ரியரின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கிறது. அல்லேலூயா. இந்நாள் வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும், அவரை தேடுகிற யாவருக்கும், அவரை நம்புகிற, விசுவாசிக்கிற, அவரை சார்ந்து கொள்ளுகிற, அவரை துதிக்கிற, ஆராதிக்கிற, அவரை நோக்கி ஜெபிக்கிற யாவருக்கும் யெகோவா ஷாலோமாய் வெளிப்படுகிறார். அல்லேலூயா. சமாதானம் தருகிற கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு சமாதானம் இல்லாத நிலைமை பல வழிகளிலே கடந்து வரலாம். பாவம் இருக்கும்போது சமாதானம் கெட்டு போய்விடும். பிரச்சனைகள், போராட்டங்களை உள்ளத்தில் வைத்து கவலைப்படும் பொழுது, மனம் கலங்கும் போது சமாதானம் கெட்டு போகும். அநேக சூழ்நிலைகளிலே நாம் எல்லாவற்றையும் இழந்து இருக்கும் பொழுது சமாதானம் முதலாவது இழந்து போகும். அநேகருடைய வார்த்தையின் காயங்கள் நம்முடைய உள்ளத்தை தாக்கும் பொழுது இந்த காயப்பட்ட உள்ளத்திலே சமாதானம் இழந்து போகும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு எந்த பக்கத்திலும் சமாதானம் இல்லாமல் இருந்தாலும், யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் பிரகாரமாய் நான் கொடுப்பதில்லை, என்னுடைய சமாதானம் உமக்கு உங்களுக்கு தருகிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே அவர் சமாதான பிரபு என்று பேரோடு கூட அவர் தீர்க்க தரிசனமாய் வெளிப்பட்டார். சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்து. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தம்முடைய சீஷர்களுக்கு காட்சி அளித்து பூட்டப்பட்ட கதவுகளின் மத்தியிலே சீஷர்கள் அந்த அந்த உள் அறையிலே பயந்திருந்து கொண்டிருந்த பொழுது அவர் பிரவேசித்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். பயந்திருக்கிறீர்களா? ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை சுற்றிலும் பூட்டப்பட்டது போல் இருக்கிறதா? குடும்பம், பிள்ளைகள், வாழ்க்கை, எந்தெந்த விதத்திலே ஏதோ ஒரு காரியத்தில் பயந்து பூட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? உங்கள் நடுவில் இப்பொழுது இயேசு வந்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் என்று. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்திலே வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும், எந்த போராட்டத்தில் இருந்தாலும், மனம் கலங்கி கவலையோடு இருந்தாலும், எங்க திரும்பினாலும் சமாதானம் இல்லையா? வேத புஸ்தகத்தை எடுத்து திறந்து வாசிக்க ஆரம்பியுங்கள். சமாதானத்தை கொடுக்கிற வார்த்தை உங்கள் உள்ளத்தை நிரப்பும். அது மாத்திரமல்ல, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரத்தோடு கூட தெரியப்படுத்தும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை சிந்தையை காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழிலே கர்த்தர் சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். யெகோவா ஷாலோம் உங்களை சந்திப்பார். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையை சந்திப்பார். கணவன் மனைவியை சந்திப்பார். உங்களுடைய வேலை ஸ்தலங்களிலே கர்த்தர் சந்திப்பார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சந்திப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, யெகோவா ஷாலோமை வெளிப்பட்டவரே, இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தின் மத்தியிலும் ஒவ்வொரு உள்ளங்கள் மத்தியிலும் எந்தெந்த சூழ்நிலையிலே சமாதானத்தை இழந்து தவிக்கிறார்களோ, கண்ணீரின் பாதையிலே, கலக்கத்திலே, மன பயத்திலே, போராட்டத்திலே, ஆண்டவரே பற்றாக்குறையிலே சமாதானம் இழந்து தவிக்கிறார்களோ, காயப்பட்ட உள்ளங்களோடு காணப்படுகிறார்களோ, பிள்ளைகளை நினைத்து, குடும்பத்தை நினைத்து, ஆண்டவரே கணவன் மனைவியை நினைத்து, ஆண்டவரே எல்லா வித பிரச்சனைகளுமே நினைத்து நினைத்து கலங்கி சமாதானம் இழந்திருக்கிறார்களோ, கர்த்தாவை உம்மை தேட முடியாமல், ஜெபிக்க முடியாமல், ஆராதிக்க முடியாமல், ஆண்டவரே கட்டப்பட்ட சூழ்நிலையில சமாதானமே இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொருவரையும் இப்பொழுது சந்திப்பீராக. யெகோவா ஷாலோம் அன்றைக்கு ஆண்டவர் பயந்து கொண்டிருந்தவனை பார்த்து, நீர் தாமே சாவதில்லை, பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவரே அவனுக்கு நீர் யெகோவா ஷாலோம் என்று வெளிப்பட்டீரே. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு வியாதியோடு, பலவீனத்தோடு, நம்பிக்கற்ற நிலைமையிலே ஆண்டவரே கலங்கி சமாதானத்தை இழந்திருக்கிற ஒவ்வொருவருடைய வியாதி படுக்கை மாற்றி பரிபூர்ண சுகத்தையும் சமாதானத்தையும் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேனப்பா. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது வாலிப பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுப்பீராக. எந்த பாவத்தின் போராட்டம் இருந்தாலும் பாவத்திலே ஆண்டவரே சிக்கியிருந்தாலும் பாவத்து நிமித்தம் இழந்த சமாதானத்தை எடுத்து போட்டு, அந்த பாவத்தை எடுத்து போட்டு தேவ சமாதானத்தை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். எல்லாவற்றுக்குமே ஸ்தோத்திரிக்கட்டும். வேத வாசித்து ஜெபிக்கும் பொழுது சமாதானம் வரட்டும். வேதத்தை வாசிக்கும் பொழுது சமாதானம் வரட்டும். உம்மை நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது சமாதானம் வரட்டும். இயேசு என்னோடு இருக்கிறார் என்ற சமாதானத்தோடு வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Jehovah Shalom. எப்போதும் சமாதானம் தருவார்.